திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களுக்கு கட்டம் கட்டும் சனாதனவாதிகள் ஊபிஸ்கள் தான் அப்படி பண்றாங்கன்னா இவங்களும் ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற காரணத்தை பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்து முன்னணி போட்ட ஒரு பதிவை காட்டுற ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அது, கொஞ்சம் பாருங்க. காவல்துறையினரை குறிவைத்து தாக்கும் இஸ்லாமிய அடிப்படைவாதி போலீஸ் பக்ருதீன் பயங்கரமாக தாக்கியும் கூட பயங்கரவாதிகள் மட்டும் பாத்ரூமில் வழுக்கி விழுவதில்லையே, மதம் பார்த்து தான் பாத்ரூமில் கூட பாசம் பிடிக்குமா? இந்து முன்னணி பிரமுகர்கள் கொலை வழக்கு சம்பந்தமாக விசாரணை கைதியாக உள்ள போலீஸ் பக்ருதீன் தொடர்ந்து சிறைத்துறை அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் மிரட்டியும் அடித்தும் வருகிறான். சென்ற ஆண்டு புழல் சிறையில் சிறைத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய போது ஒரு தலைமை காவலரை உன் குடும்பத்தையே அழித்து விடுவேன் என மிரட்டினான். ஒரு வாரத்திற்கு முன்பாக சிறைத்துறை லஞ்ச ஒழிப்பு துணை ஜெயிலர் சையது ஜாவித் அவர்களை உன்னால் தான் நான் சிறையில் இருக்கிறேன், நீ எல்லாம் ஒரு முஸ்லிமா என ஆபாசமாக பேசி அவரை தாக்கினான். அவன் மீது ஜெயிலரை தாக்கியதாக புகார் அளிக்கப்பட்டது. நேற்று பூந்தமல்லி நீதிமன்றத்திற்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் நின்று கொண்டிருந்த போலீஸ்காரரை முகத்தில் குத்தி வன்முறையில் ஈடுபட்டுள்ளான். இப்படி தொடர்ந்து சிறைத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளை தாக்கி வன்முறையில் ஈடுபடும் இவன் மீது ஏன் இன்னும் கடுமையான நடவடிக்கையை காவல்துறை மேற்கொள்ளவில்லை? ஒரு சராசரி மனிதன் காவல்துறையை தாக்கும் பட்சத்தில் அவன் பாத்ரூமில் வழுக்கி விழுகிறான், அவனது கை கால்கள் உடைப்படுகிறது. ஆனால் பயங்கரவாதி போலீஸ் பக்ருதீன் பல முறை போலீஸ்காரர்களை தாக்கியும் ஒரு முறை கூட வழுக்கி விழவில்லையே. மதம் பார்த்து தான் பாத்ரூமில் கூட பாசம் பிடிக்குமா? பாத்ரூமில் வழுக்கி விழும் நடைமுறையும் என்கவுண்டரும் இந்துக்களுக்கு மட்டும் தானா? அது முஸ்லிம் பயங்கரவாதிகளுக்கு இல்லையா எனும் கேள்வி எழுகிறது. அதிமுக ஆட்சி நடந்தாலும் திமுக ஆட்சி நடந்தாலும் முஸ்லிம்களின் ஓட்டு வங்கிக்காக பயங்கரவாதிகள் எது செய்தாலும் பொறுத்து கொள்கின்றனர். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க ஆளும் திராவிட மாடலுக்கும் உடன்பாடு இல்லை. மதவெறி என்ற பெயரில் நாட்டின் அமைதியை கெடுக்கின்ற வகையில் செயல்பட்ட இது போன்ற பயங்கரவாதிகளின் வழக்கை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என இந்து முன்னணி பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது. இந்த ஒரு விஷயத்த இந்து முன்னணியில போட்டிருக்காங்க. என்னதான் இது மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர், இந்த சமூக போராளிகள்னு சொல்லிக்கக்கூடியவர்கள், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்றாங்க. அவங்க எல்லாம் ஏன் சிறையில இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்கள ஏன் விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். வெறும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்றாங்க.
அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற விதமா நாம் தமிழர் கட்சியும் அப்படிதான் பேசுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அப்படிதான் பேசிட்டு வருது. ஏன் இவங்க இப்படி எல்லாம் இருக்காங்க, ஏன் இந்த அளவு மோசமான அரசியல் பண்றாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. கேவலம் ஓட்டுக்காக இப்படி எல்லாம் வாங்க பேசுவாங்க. சிறை கைதில இருக்கக்கூடியவர்கள் என்ன சும்மாவா போய் சிறையில உட்கார வச்சிருப்பாங்க? அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிருப்பாங்க, இந்த சமூகத்திற்கு கேடு விளைவிக்கிற மாதிரி ஏதாச்சும் தவறுகள் பண்ணிருப்பாங்க, அதனால தானே அவங்களை தூக்கி சிறையில போட்டிருப்பாங்க. ஆனா அத மாதிரி சிறையில இருக்கக்கூடியவர்களை, அதுவும் இஸ்லாமியர்களா இருக்கக்கூடியவர்களை மட்டும் விடுதலை பண்ணணும் அப்படி மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துறாங்களே, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மூளையே இருக்காதா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மற்றவர்களுக்கு சுத்தமா மூளை இருக்காதா? என்ன கருமமோ போங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் அவருடைய சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 3 ஜீயர் சுவாமிகளை அழைத்து அவங்களுடைய கால்களை கழுவி பாத பூஜை செஞ்சாரு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அந்த வீடியோலயே ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் சுவாமிகள் கூட பேசின ஒரு கான்வர்சேஷன் ஆடியோ காலை கூட அவர் போட்டிருந்தாரு, ஆதாரமா அதை போட்டிருந்தாரு. அந்த வீடியோவானது செம வைரலா போச்சு. சோ ஜீயர் சுவாமிகள், ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் சுவாமிகள் மூலமா வழக்கு தொடரப்பட்டு திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்களை கைது செய்தாங்க அப்படிங்கிற செய்தியை நாம பார்த்திருப்போம். இந்த விவகாரத்தை நான் இங்கே பாஸ் பண்றேன். இப்போ நாம நடந்த ஒரு நிகழ்வு குறித்து பார்க்கலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு குறித்து பார்க்கலாம். மாரிதாஸ் அண்ணன், கிஷோர் கே சுவாமி இவங்க ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி இவங்க ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர் மேலையும் அடுத்தடுத்து வழக்குகள் தொடரப்பட்டது. பழைய வழக்குகள் எல்லாத்தையுமே தூசி தட்டி அந்த வழக்குகள் எல்லாமே இவங்க மேல போட்டாங்க. இது மாதிரி அதிகமான வழக்குகள் ஒருத்தர் மேல வருதுன்னா அவங்க மேல குண்டாஸ் ஆக்ட் போடலாம். அதனாலதான் இது மாதிரிலாம் அவங்க பண்ணாங்க. பட் இது மாதிரியான முயற்சிகள் நம்முடைய மாரிதாஸ் அண்ணா விவகாரத்துல நடக்கல, பெருசா எடுபடல. பட் அதுல நம்முடைய கிஷோர் கே சுவாமி அவர்கள் மாட்டிக்கினாரு. அதனாலதான் கிஷோர் கே சுவாமி அவர்கள் மீது குண்டாஸ் போட்டாங்க. அவரு அத்தனை மாசம் ஜெயில வேற இருந்தாரு. ஆக்சுவலா இது ஒரு பேட்டர்ன், ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் உங்களுக்கு புரிய வரும். இதே பேட்டர்னை தான் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவ மேலேயும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப நாம திரு ரங்கராஜ நரசிம்மன் அவருடைய விவகாரத்துக்கு வரலாம். நான் சொன்ன அந்த பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்னை திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் மேல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. ஆனா இதுலதான் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. மாரிதாஸ் அண்ணன், கிஷோர் கே சுவாமி அவர்கள், அதுக்கப்புறம் டுபாக்கூர் டுபுக் சங்கர், இவங்க மேல அந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணது யாருன்னா திராவிட சித்தாந்தவாதிகள். ஆனா திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களுடைய விவகாரத்துல இந்த ஒரு பேட்டர்னை யார் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறான்னா சனாதனவாதிகள். இதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, நான் குருவா பாக்குற ஒரு சில பேரும் இந்த ஒரு காரியத்தை பண்றாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. அனுஷா அப்படிங்கிறவங்க ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காங்க, உமன்ஸ் அகேன்ஸ்ட் ரங்கராஜன் நரசிம்மன். அதாவது திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் சோசியல் மீடியால இந்த வாதம் பிரதிவாதம்லாம் வரும்போது அவரு கொஞ்சம் காட்டமாவே பேசுவாரு, ரொம்ப காட்டமான பதிலடிகள் தான் கொடுப்பாரு. கமெண்ட்ல சொல்றேன், கமெண்ட்ல அவர் காட்டமா தான் பேசுவாரு. அத மாதிரி அவரு பேசின கமெண்ட்ஸ்னுடைய ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து போட்டு பெண்களுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. அனுஷா அப்படிங்கிறவங்க இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க.
அனுஷா அவர்கள் போட்ட அந்த ட்வீட் ஆனது பெரிய அளவுல ரீச் ஆகல. ஒரு 10 பேரோ 15 பேரோ மட்டும்தான் லைக் பண்ணி வச்சிருந்தாங்க. 20க்கும் குறைவானவர்கள் தான் அந்த ஒரு ட்வீட்டையே பார்த்திருக்காங்க. ஆனா அனுஷா போட்ட அந்த ஒரு ட்வீட்டை திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் குவாட் பண்ணி ரீட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுல அவரு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. திரு ரங்கராஜ நரசிம்மன் எப்படி, அவர் என்னென்ன மாதிரியான வார்த்தைகளா யூஸ் பண்றாரு, அவர் எப்படி கொச்சையெல்லாம் பேசியிருக்காரு, பெண்களுக்கு எதிராக அவர் எப்படிலாம் பேசியிருக்காரு, எப்படிலாம் அவர் ரசை குறைவா பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருந்தாரு. திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் இத மாதிரி அந்த விஷயம் குறித்து பேசினதுக்கு அப்புறமா அது பயங்கரமா ரீச் ஆக ஆரம்பிச்சது. இந்த ஊபிஸ்கள் உட்பட நிறைய பேரு திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுல இன்னும் சோகமான விஷயம் என்னன்னா, துஷ்யந்த் ஸ்ரீதர் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை என்னுடைய ஆஸ்தான குருவான ஆனந்த் ரங்கநாதன் அவர்கள் கூட ரீட்வீட் பண்ணியிருக்காரு. திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் கிட்ட 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஈவன் எனக்கே கூட இருக்கு. ஆனா அதெல்லாம் பேச வேண்டிய நேரம் இதுவா? கிடையாது. நான் ஒரு விஷயத்த சொல்லிதான், நான் ஒரு பாயிண்ட சொல்லிதான் இவங்களுக்கு அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள். ஸோ யோசிச்சு நீங்க செய்யுங்க, என்ன பண்றதா இருந்தாலும் யோசிச்சுட்டு செய்யுங்க. இந்த விவகாரம் குறித்து திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. ரங்கராஜன் நரசிம்மனை ஆதரிப்பது வேறு, அவர் கைதை எதிர்ப்பது வேறு. நான் வணங்கும் சத்குருவை விமர்சிப்பவர் ரங்கராஜன். என் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணாமலை, ஜெயஸ்ரீ சாரநாதன், துஷ்யந்த் ஸ்ரீதர் என பலரை காட்டமாக விமர்சித்தவர் ரங்கராஜன். ஆனால் அதற்காக அவர் கைதை என்னால் கொண்டாட முடியாது. இன்று அவரை கைது செய்த காவல்துறை ஏதோ சாக்கு போக்கு சொல்லி உங்களையோ என்னையோ யாரை வேண்டுமானாலும் நாளை கைது செய்யலாம். இந்த மாநிலம் ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறுவதை கண்டிக்கும் பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக உணர்கிறோம். அவர் கைதை கண்டிப்பது எங்கள் உணர்வு. அதனால் அவர் பேசிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் ஆமோதிப்பதாக அர்த்தம் இல்லை. நன்றி. கரெக்ட் இல்லையா? திரு ராஜவேல் அவர்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே கரெக்ட் தான். உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஈவன் எனக்கே கூட இருக்கு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஆனா அதெல்லாம் பேசி இப்போ அதை பெருசுபடுத்த வேண்டிய நேரம் இது கிடையாது. இது சரியான நேரம் கிடையாது. ஆல்ரெடி அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இது மாதிரிலாம் பேசுறது சரியா? கிடையாது, தப்பு. ஸோ தயவு செய்து யோசிச்சுட்டு இது மாதிரிலாம் பண்ணுங்க. திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்களை கைது செஞ்சாங்க பாத்தீங்களா, அதே நாள்ல தான் நக்கீரன் கோபாலுக்கு பிடிவாரண்ட்டும் போட்டிருந்தாங்க. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. நித்யானந்தா நடிகை ரஞ்சிதா வீடியோ வழக்கில் பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலுக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. அந்த விவகாரத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாக நக்கீரன் கோபால் உள்ளிட்ட 8 பேர் மீது சிபிசிஐடி போலீஸ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த நக்கீரன் கோபாலு கைது செய்யப்பட்டானா? இல்ல. ஆனா திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் பண்ண விஷயம் என்ன? இந்த நக்கீரன் கோபால் பண்ண விஷயம் என்ன? ரெண்டும் ஒன்னா. ஆனா நீங்களே பாத்துக்கோங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாத்துக்கோங்க. சோ அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.